ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி சூப்பரான ஒரு புளிச்சகீரை ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எவ்வளோ பெரியவங்களானாலும் அம்மா செய்யக்கூடிய ஒரு சில ரெசிபிகள் நமக்கு எப்போவுமே மைண்டில் விட்டு போகவே போகாது. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. புளிச்சக்கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு அதிகம் வேண்டாம் அப்படின்னா இன்னொரு முறை தண்ணி ஊற்றி அதை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குண்டால எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான வரமிளகாய், கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கக்கூடிய புளிச்சக்கீரை இதுக்கூட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அது கூடயே தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மத்து போட்டு கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான அம்மா ஸ்டைலில் புளிச்சக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிரும். ஸோ வந்து இதை சூடான சாதத்து கூட சாப்பிடும்போது சூப்பரான காம்போவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.